ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து புளிக்குழம்பு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இந்த புளிக்குழம்பு ரெசிபி வீடியோ பார்த்தவங்களுக்கு இது புரியும். கடைசியாக வந்து கடலப்பருப்பு, உடச்ச உளுந்து இதெல்லாம் போட்டு எண்ணெயில் வறுத்துக்கணும். புளிக்குழம்பு வீடியோவில் நான் சொல்லிட்டேன், நீங்கள் எப்படி வேணாலும் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. அப்படி சந்தேகம் இருக்கிறவங்க நீங்கள் இதை பார்த்துக்கலாம் அடுத்த வீடியோவை. ஏன்னா நம்மக்கிட்ட லேப்டாப்லாம் எதுவும் கிடையாது. வீடியோ எடுத்து எடுத்து இணைச்சி போடுறது அளவுக்கு நம்மக்கிட்ட லேப்டாப் கிடையாது. செல்லுலேயும் ஃபுல்லாக குழம்பு கொதிக்கிற வரலையும் வச்சுருக்க முடியல. அதனால் என்ன போடணுன்றதை புளிக்குழம்புலே சொல்லியிருக்கேன். நீங்கள் இந்த வீடியோ புதுசாக பார்க்குற மாதிரினாலும் இதுக்கு முன்னாடி நான் புளிக்குழம்பு வீடியோ பார்த்துருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா இது எதுக்குன்றது புரியும். சரிங்களா? நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு, சிம்மில் வச்சுருந்தேன். இப்போ கொஞ்சம் நார்மல் ஃப்ளேவருக்கு வச்சுருவோம். பாருங்க, திரும்பவும் சிம்மில் வச்சுருங்க. இது எடுத்து கொட்டணும் இல்லையா? அதாவது வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இருந்தால் வீடியோ அப்படியே ஒரே லாங் வீடியோவை எடுக்கலாம். நமக்கு ஆள் இல்லை, நாமளே தான் எடுக்கணும், நாமளே தான் செய்யணும். பாருங்க, புளிக்குழம்பு கொட்டிட்டுனா சட்டியில் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தே போட்டுக்கோங்க. உங்களுக்கு எண்ணெய் கம்மியாக வேணும்னா சும்மா கம்மியாக போட்டு அப்படி பொரிச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ வந்து இந்த புளிக்குழம்பு தூக்கி இங்கே வச்சிருங்க. இது அடுப்பு எரியாது, அதனால் தாளிக்கிறதுக்காக இதில் வச்சுருந்தேன். இது என்ன பொடி ஞாபகம் இருக்குங்களா? கடலப்பருப்பு, கொத்தமல்லி, மிளகு, ஜீரகம். நான் உங்களுக்கு சொன்னிருந்தேன் இல்லையா? தூவிக்கலாம். அப்படிதான் போட்டு கிளம்பு. பாப்பா வந்து சாப்பிடலன்னு தெரில, பொடி போட்டால் இருந்தாலும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். சரியாக இருக்குது. இது வந்து தேவையான அளவு தான் போட்டுடலாம். ஏன் அளவாக போட்டது அந்த கம்மி பண்ணோம்னா அவர் டேஸ்ட்டு போயிரும்ல. நல்லதோ கெட்டதோ மோதி பார்ப்போம். இல்லை இதில் டேஸ்ட் எப்படின்னு தெரிஞ்சுட்டு அடுத்த டைமு பொடி அதிகமாக போடாதம்மா அப்படின்னு சொன்னான்னா நம்ம கட் பண்ணிக்கலாம். எண்ணெயை மட்டும் நுணுக்கி போட்டுக்கலாம். அவ்வளோதான்ப்பா. பார்த்தீங்களா, புளிக்குழம்பு நல்லா சுண்டி போய் எப்படி வந்துருச்சுன்னு கெட்டியாக. அப்படியே பார்த்தீங்களா தண்ணியாக இருந்தது. இப்போ நல்லா தண்ணியெலாம் சுண்டி போய் எப்படி வந்துருக்கு பாருங்கள். அவ்வளோதான். நீங்கள் என்ன டேஸ்ட்டு பார்க்கணுமோ அது இதுக்கு மேலே பார்த்துக்கலாம். உப்பு காரம் வந்து போதும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி வள மிளகா போட்டுங்க. அப்படியே உங்களுக்கு பிடிச்சி பார்த்துட்டு காரம் பத்தலை அப்படின்னா ஒரு 4 மிளகா கிள்ளி எண்ணெயை காய வச்சு எண்ணெயில் வறுத்து கொட்டி ஒரு கொதி விட்ருங்க. காரம் தன்னை போல் வந்துடும். சாப்பாட்டில் கிளறும் போது அப்படியே காரம் ஊறி வந்துடும். அவ்வளோதான்ப்பா.
இப்போ இந்த வீடியோ வந்து நீங்கள் புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. இதுக்கு முன்னாடி வந்து புளிக்குழம்பு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா இதோட ஃபுல் வீடியோன்னு தெரியும். அவ்வளோதான். இந்த சித்தை கொதிச்சதுக்கப்புறம் இறக்கிடுவேன்.